யாழ்ப்பாணத்தில் இருந்து கொழும்புக்கு பயணிகள் பஸ்ஸில் போதைப்பொருள் கடத்தும் முயற்சி இன்று முறியடிக்கப்பட்டது. பயணிகள் போக்குவரத்தில் ஈடுபடும் பஸ்களில் சில காலமாக போதைப்பொருள் கடத்தல் இடம்பெற்று வந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.
கொழும்பு புறக்கோட்டை டேம் வீதியில் உள்ள இந்த வர்த்தக நிலையம் யாழ்ப்பாணத்திலிருந்து வரும் பயணிகள் பஸ்களில் கொண்டு வரப்படுகின்ற பொருட்களை பரிமாறும் இடமாகும். பஸ்களில் கொண்டு வரப்படுகின்ற போதைப் பொருளை இந்த வர்த்தக நிலையத்திலிருந்து கடத்தற்காரர்கள் எடுத்துச் செல்வதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்திருந்தது. இதற்கமைய கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினர் இன்று காலை முதல் போதைப் பொருள் கடத்தல் தொடர்பிலான தகவல்களை உறுதிப்படுத்தும் வகையில் வர்த்தக நிலையத்தை அண்மித்த பகுதிகளில் மறைந்திருந்தனர். யாழ்ப்பாணத்திலிருந்து நேற்றிரவு கொண்டு வரப்பட்ட கருவாடு பொதியொன்று தொடர்பிலேயே அதிகாரிகள் கூடுதல் கவனத்தை செலுத்தியிருந்தனர். காலை பத்து மணி அளவில் குறித்த கருவாட்டு பொதியை கொண்டு செல்வதற்கு இளைஞர் ஒருவர் வர்த்தக நிலையத்துக்கு வந்துள்ளார். வர்த்தக நிலையத்திலிருந்து வெளியில் வரும்போது அந்த இளைஞரை குற்றத்தடுப்பு பிரிவினர் கைது செய்தனர்.
නෑ සර්. අවුසන්ට සර් නම ඉන්නේ එයාගේ තමයි. අවුසන් කියලා නම තියෙන්නේ එයාගේ තමයි. කොහෙද? අවුසන්. කවුද? එයාගේ එයාගේ
குறித்த பொதியிலிருந்து சுமார் இரண்டு கிலோகிராம் கேரளா கஞ்சா கைப்பற்ற பின்னரே கிடைக்கப்பெற்ற தகவல் உண்மை என உறுதிப்படுத்தப்பட்டது. இதனை அடுத்து கேரளா கஞ்சாவை கொழும்பிற்கு கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகளை மேற்கொண்ட பிரதான சந்தேக நபரை கைது செய்வதற்கு அடுத்த கட்டமாக குற்றத்தடுப்பு அதிகாரிகள் வலை விரித்தனர்.
එකත් කැම්ප මේ කැන්වස් වෙලා. ඔව් ඔව් මං අහලා ගියා කරෝලාවද කියලා. ඒ
கைது செய்யப்பட்ட சந்தேக நபருடன் அதிகாரிகள் மற்றைய சந்தேக நபரை கைது செய்வதற்கு வியூகங்கள் வகுத்து குறிப்பிட்ட சில இடங்களில் சந்தேகம் ஏற்படாத வகையில் அதிகாரிகளை நிலைநிறுத்தி முன்னகர்ந்தனர்.
ගාවට ගිහිල්ලා පාරෙන් එහා පැත්තේ සුදුසු විදියට ඉන්න.
கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபரின் தொலைபேசியினூடாக அழைப்பை ஏற்படுத்தி மற்றைய நபரை கைது செய்யும் முயற்சியில் அதிகாரிகள் இறங்கினார்கள்.
ஆ சரி. ஆ சரி சார் சரி சார். இல்ல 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 சார். ஆ சரியா.
ஆனால் அந்த முயற்சி வெற்றி அளிக்கவில்லை. குறித்த பொதியை கொண்டு வர சென்ற நபர் கைது செய்யப்பட்டுள்ளமை பிரதான சந்தேக நபர் அறிந்து கொண்டமே இதற்கு காரணமாகும். எவ்வாறாயினும் கைப்பற்றப்பட்டுள்ள கேரளா கஞ்சாவுடன் சந்தேக நபர் வாழைத்தோட்டம் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டதுடன் இந்த கடத்தல் தொடர்பில் விசாரணைகள் தொடர்கின்றன.